அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருப்பது கீரை இட்லி. சாஃப்டான பஞ்சு மாதிரி டேஸ்டான சுவையான ஒரு கீரை இட்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு சுண்டு முழு உளுந்து, அதுக்கு நாலு கொண்ட கடலை, ஒரு மேசக்கரண்டி வெந்தயம். இந்த கொண்ட கடலை போட்டு சேர்த்து அரைச்சா அப்பச்சோடா அதுகள் ஒன்றுமே போட தேவையில்லை, நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ விளண்டரையும் கழுவி ஊற்றுவோம். நீங்கள் சிலர் வந்து இந்தியாவிலெல்லாம் பார்த்தா ஆமணக்கு கொட்டையெல்லாம் போடுவாங்க. அதை வந்து போடாமல் விடுறது நல்லது. அதில் ரைசின் என்ற ஒரு கேன்சர் உருவாக்குற ஒரு பொருள் இருக்குது. அதால் ஆமணக்கு கொட்டையை விட்டுட்டு இப்படி சோயா விதை, சோயா பீன்ஸ் இல்லை அதில் ரெண்டு இல்லாட்டி கடையில் இப்படி போட்டு நீங்கள் அரைச்சி வைக்கலாம். பாருங்கள், அரைச்சி பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்த நாள் காலையில் இட்லி செய்ய போகிறோம். இப்போ அடுத்த நாள் காலையில் இந்த கீரை பட்டி எடுத்து இது இங்கே அரைச்சி கூழ் மாதிரி வரும். பெட்டியிலே டீ ஃப்ரிசரில் வரும். இதை டீ ஃப்ரிசர் எடுத்து நான் கொஞ்சம் நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சேன் நான், அது இலகுறதுக்காக. இப்போ இலகிட்டு அதை சாணாண்டோ சாணாண்டா ஒரு க்ரீம் மாதிரி மிக்ஸ் பண்ண கீரை தான் இது, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக ஃப்ரெஷ் கீரைன்னு சொன்னால் சின்ன கட் பண்ணி போட்டு போடலாம். சிலர் பிளெண்டரில் அரைச்சி போட்டு போடுவாங்க, அதை விட இப்படி கட் பண்ணி போட்டு போடலாம், உங்களோட விருப்பம். ஒரு சாணைக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் கோகோனட் மில்காக ஆட் பண்ணலாம், இதை சேர்த்துக்கொள்ளலாம். பாருங்கள், இது இப்படி தான் கூலாக வரும். இதனால தான் இட்லி இறுக்கமாக பிசைஞ்சு வைக்கணும்னு சொன்னேன் நான். இப்போ பாருங்கள், இந்த மா மாக்கலவைக்குள்ளே இந்த கீரையை மிக்ஸ் பண்ண போகிறோம் நாங்கள். இதுக்குள்ளே எக்ஸ்ட்ராவாக எதுவுமே சேர்க்கலை, பேக்கிங் பவுடரோ அப்பச்சோடாவோ எதுவுமே சேர்க்கலை. இதுக்கு இப்போ கொஞ்சம் மழையும் குளிருமா தான் இங்கே இருக்குது, இருந்தாலும் அது புளிச்சிட்டுது பாருங்கள். இப்படி இறுக்கமாக பிசைஞ்சு வைக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. அது இருக்க இருக்க கொஞ்சம் மா லூஸாக வரும், தளர்ந்து வரும். அதால் நீங்கள் தண்ணி ஊற்ற வேணாம், இதே இந்த பதமே போதுமானது. இனி இதுக்குள்ளே இப்போ தாளித்து போட போகிறோம். கீரை இட்லி என்னுடைய தாளித்து போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் ஒரு கார்லிக் பட்டரும் சேர்த்து தான் தாளிக்கிறேன். ஒரு மிசக்கரண்டி கார்லிக் பட்டர் போட்டு, அப்படி இல்லாட்டி நீங்கள் தனியாக தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, சுவையாக இருக்கும். இந்த தாளிப்புக்கெல்லாம் வாரினதுக்கு அப்புறம் இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி நாங்கள் இட்லியாக வைக்கலாம். இப்போ இந்த கீரை இட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கீரை வடையிலையோ கீரை இட்லியிலையோ உங்களுக்கு நூறு வீதம் அந்த கீரையோட சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்காது. இது வந்து கீரை சாப்பிடா கீரைக்கறி சாப்பிடாத பிள்ளைகளுக்கு அந்த கீரையை பழக்கப்படுத்துறதுக்காக இப்படி செய்து அந்த டேஸ்ட்டை, கீரையோட டேஸ்ட்டை காட்டி அது கொடுக்குறதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். ஏண்டா இப்போ நாங்கள் எனக்கு வந்து ஏழு நிமிஷம் அவிய எடுக்கும். நார்மலாக நீங்கள் விறகு அடுப்புலேயோ கேஸ் அடுப்புலையோ அவியக்குள்ள உங்களுக்கு அவிக்கக்குள்ள உங்களுக்கு எட்டு நிமிஷம் அப்படி எடுக்கும். இருந்தாலும் அது சத்துக்கள் எவ்வளோ நேரத்துக்கு அவிக்கக்குள்ள இந்த கீரையில் இருக்கிற விட்டமின் சி எல்லாம் உங்களுக்கு அது அழிஞ்சு போயிடும். நூறு வீதம் உங்களுக்கு அந்த கீரையை ஃப்ரெஷ் கீரை அந்த இதுகளில் இருக்கிற சத்துக்கள் வந்து இதில் கிடைக்காது. இந்த கீரை வடையிலையோ கீரை இட்லியோ உங்களுக்கு கிடைக்காது.
இப்போ வச்சாச்சு.
இருந்தாலும் மிகவும் சுவையான ஒரு இட்லி.
மூடணும்.
இப்போ மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கெல்லாம் இது நல்லது. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இட்லி ரெடி. நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இது ஸ்ரீலங்கை முறைப்படி ரவையெல்லாம் செய்கிறேன். நீங்கள் இதை அரிசியிலே செய்து கொள்ளலாம். இந்த கீரை இட்லியை பார்லி அரிசியில் செய்து கொள்ளலாம். குரக்கன் இட்லி செய்து கொள்ளலாம். குரக்கன் இட்லி நார்மலாகவே சாப்பிட கஷ்டமாக இருக்கும். இப்படி கீரை போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ நாங்கள் இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஹை சுடுகுது. இது சாம்பாரும் வச்சேன்னா இருந்தாலும் பச்சை மிளகாய் சட்னி தான் இது நல்லா இருக்குது சாம்பாரை விட. ஸோ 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 சாஃப்டான இட்லி, வெரி வெரி டேஸ்டியான இட்லி. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி ரெடி, கீரை இட்லி ரெடி. நன்றியுடன் தீபா.